ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சாதான்டா உயிர் வாழ முடியும். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலை செஞ்சு தாண்டா உயிரே வாழணும் அப்படின்ற ஒரு கேடுகட்ட ஒரு தற்குறித்தனம் இருக்கு பாருங்க. இந்த உலகத்திலே எப்படி இந்த உலகத்திலே எந்த ஒரு உயிரினத்துக்கிட்டையும் அந்த மாதிரி ஒரு தற்குறித்தனம், மடத்தனம் அந்த இல்லவே கிடையவே கிடையாது. இந்த மனுஷங்கிட்ட மட்டும்தான் அப்படி ஒரு மடத்தனத்துல வாழ்றது தான் மனுஷனுங்க. இந்த மனுஷனுங்களை மனுஷனுங்களை வாழ வைக்க ஒரு அறிவார்ந்த ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்களா? கிடையவே கிடையாது. ஏங்க, நாமெல்லாம் அரசியலுக்கு வந்தோன்னா அதிகாரத்துக்கு வந்தோன்னா ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட வேலைக்கு செய்யாத அளவுக்கு ஒவ்வொருத்தரும் ராஜா ராஜா மாதிரி ராணி மாதிரி வாழலாம். அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அது மட்டும் கிடையாது, மனுஷன் எதுக்காக பிறந்தான், இத்தனை பரிணாம வளர்ச்சியில மனிதனோட பரிணாமம் உருவாக்கப்பட்டது இயற்கையில எதுக்காக, அதை நோக்கி வாழ வேண்டிய ஒரு கட்டாயத்துல வாழ்வான், அதை நோக்கி ஆனந்தமா வாழ்வான். இந்த மாதிரி தற்குறித்தனமா வாழ்ந்துட்டு தற்குறி பெருமை பேசவே மாட்டாங்க. தற்குறிங்களே என்னுடைய ஆட்சியில ஒரு தற்குறியும் கூட இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு முழுக்க முழுக்க நம்ம அத்தனை பேருமே தற்குறிகளா இருக்கோம். நம்மளை ஆள்றவங்க நம்மளை விட மேலான தற்குறிகளா இருக்கிறாங்க. அதுதான் உண்மை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு நாம பார்க்க போறது என்ன தெரியுமா? இந்த தமிழர்கள் தமிழை வச்சு சங்கம் வச்சு இவங்க தமிழை வளர்த்துறாங்களாம். சங்கம் ஐந்தாம் தமிழர் சங்கம், மூன்றாம் தமிழர் சங்கம், இந்த பக்கம் பட்டாடா தமிழ் ரத்தம்ன்றான், தமிழ் மரபுன்றான். நம்ம அண்ணன் சீமான் அண்ணனை பார்த்தா செந்தமிழன் சீமான்றாரு. இந்த மானுகள் மா மாநாடு நடத்தினார். அதுக்கு ஒரு திருக்குறள் வந்து மேற்க மேற்கோள் காட்டினார். அந்த திருக்குறளுக்கே விளக்கம் தெரியல. அண்ணன் வந்து செந்தமிழனா, யாரு அது? அந்த தமிழ் மொழியை உருவாக்கி கொடுத்த சுப்பிரமணிய சித்தரு செந்தமிழன் சுப்பிரமணியர் சித்தர் அப்படின்னு சொல்லிக்கல. அந்த அவங்களுக்கு சீடனா இருந்த அகத்தியர் தமிழ் மொழியை மக்களுக்கு கொடுத்த அகத்தியர் செந்தமிழன் அகத்தியர்னு சொல்லல. அவர்கிட்ட சீடரா இருந்த பாடம் கத்துக்குன்னா திருவள்ளுவர், புலிப்பாணி, பல சித்தர்கள் அவங்க யாரும் நாங்களாம் செந்தமிழன் அப்படின்னு சொல்லிக்கல. பேச தெரிஞ்ச ஒரே காரணத்தினால செந்தமிழன், கருந்தமிழ, வெள்ளத்தமிழன் சொல்லிக்கிட்டு தற்கூரித்தனமா தெரிஞ்சுன்னு இப்போ நாமளும் தெளிவடையாம வரக்கூடிய மனித சமூகமும் தெளிவே அடையாம இப்படியே கண்ணா பின்னான்னு வாழ்க்கையை வந்து வாழ்ந்துன்னு அவன் அவன் அடிச்சுன்னு செத்துன்னு வேறுபாட்டில் வாழணும். அவர்தான் இவங்க தெளிந்தவே மாட்டாங்க, இவங்கெல்லாம் திருந்தவே மாட்டாங்க. இவங்க மற்றவங்களாம் வரக்கூடிய பின்னாடி வரக்கூடிய மனித சமூகத்தையும் திருந்தவே விட மாட்டாங்க. ஏயா இப்படியெல்லாம் பொழைக்கிறீங்க? தமிழ் மொழி யாருக்கானது? இந்த உலகத்துல மானுட ஜென்மம் எடுத்த ஒவ்வொருத்தருக்கானது. இது அகத்தியரோட சீடர் அருமையா பதிவு செஞ்சுன்னுக்கிறாரு. ஆனா இவனுங்க என்னன்னா பேச கத்துக்கணும் ஒரே காரணத்தினால தமிழன்.